அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து ரம்பத்தூள் அடுப்பு எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். ரம்பத்தூள் அடுப்புக்குனே வந்து தனியாக அடுப்பு வந்து விற்கிறாங்க. அப்படி உங்களுக்கு கிடைக்கலன்னா சந்தையில் கேட்டு பாருங்க, இல்லைன்னா அடுப்பு செய்யவங்கள்ட்ட கேட்டு பாருங்க. இதுதான் இந்த ரம்பத்தூள் அடுப்பு. எனக்கே தெரியாது, எங்கள் அம்மா சொன்ன அப்புறமேட்டு தான் எனக்கு தெரியும். அப்போல்லாம் வந்து இதில் தான் சாப்பாடு செய்வாங்கன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்த ரம்பத்தூள் அடுப்பில் வந்து ஒரு ஹோல்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த ஹோல்ஸ் எதுக்குன்னு நான் வீடியோவில் உங்களுக்கு நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. இப்போ வாங்க, இப்போ வந்து நம்ம ரம்பத்தூள் அடுப்புக்கு நம்ம தூளை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. நிறைய தண்ணி தெளிச்சிட்டிங்கன்னா எரிக்கும் போது எரியாது. ஸோ அதனால் வந்து சும்மா லைட்டாக அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் இது பண்ணி நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. நல்லா இப்போ பிசைஞ்சு விட்டுட்டோன்னே பார்த்தீங்கன்னா நல்லா உதிரியாக இருக்கும் பாருங்க. நல்லா கிண்டிக்கோங்க. நல்லா பிடிச்சி இப்போ நல்லா கிண்டிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி தான் அந்த பதத்தில் இருக்கணும். இப்போ வாங்க இது பண்ணலாம். இப்போ நீங்கள் நான் சொன்னேன் தானே எதுக்கு அந்த ஹோல்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு. இப்போ பாருங்கள், அந்த ஹோல்ஸில் நல்லா ஒரு துணியை வச்சு நல்லா டைட்டாக அடைச்சிக்கோங்க. ஏன்னா ஸோ இப்போ அந்த ஹோல்ஸில் என்ன பண்ணால் நம்ம அந்த தூளை போடும் போது எல்லாம் அப்படியே வெளியில் வந்துடும். ஸோ அதனால் வந்து அந்த துணியை நல்லா டைட்டாக அழுத்தி விட்டுருங்க. டைட்டாக அழுத்தி விட்டோன்னா சென்டரில் இந்த மாதிரி ஒரு பாட்டில் வச்சுக்கோங்க. பாட்டில் வச்சுட்டு அது நல்லா அழுத்தி அழுத்தி விட்டுட்டிங்கன்னா அப்புறமேட்டு வந்து அந்த பாட்டிலை பொறுமையாக எடுக்கணும். டபக்குன்னு எடுத்துட்டிங்கன்னா அந்த தூள் எல்லாத்தையும் அப்படியே சரிஞ்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ சென்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹோல்ஸ் வந்துருச்சு. அந்த பாட்டில் எடுத்தோன்னே இப்போ எதுக்கு இந்த ஹோல்ஸ்னு எல்லாருக்கும் டவுட் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த துணியும் நம்ம எடுக்கணும். துணியும் பொறுமையாக எடுத்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த துணி இருக்கிற பார்த்தீங்கன்னா நல்லா வந்துருச்சு. இப்போ விறகு வைக்கிறதுக்கு நம்ம லைட்டாக ஹோல்ஸ் பறிச்சுக்கோங்க. பெருசாக பறிச்சு விட்டாதீங்க. லைட்டாக இப்படி ஹோல்ஸ் பறித்து விட்டுட்டிங்கன்னா அவ்வளோதான், நம்ம ரம்பத்தூள் அடுப்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம ரெண்டே விறகு நீங்கள் போட்டிங்கன்னா சாதம், பொரியல், ரசம், குழம்பு எல்லாமே நம்ம செஞ்சிடலாம். அப்படியும் கொஞ்சம் இருக்கும். அதில் நீங்கள் வந்து சுடு தண்ணி கூட காய வச்சுக்கலாம். எங்கள் அம்மா எனக்கு சுடு தண்ணி காய வச்சு கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்ம அந்த விறகு வைக்கும் போது சீமனை இல்லைன்னா ரெண்டு கற்பூரம் சூட வச்சுக்கோங்க. அது நல்லா சூப்பராக எரியும்,
சூப்பராக எரியும், பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.